ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். பாபஹர தசமி என்றால் என்ன, அன்றைய தினத்தின் சிறப்பு, அன்று செய்ய வேண்டியவை, அன்று பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்துதிகள், வழிபாட்டு முறை ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். மனிதர்களின் அனைத்து வித பாபங்களையும் நீங்க செய்யும் சக்தி உடையது கங்கை நதி. பாபங்களை போக்க வல்லது மட்டுமல்ல, புண்ணியத்தை தழைக்க செய்யும் சக்தி கங்கை நதிக்கு உண்டு. இவ்வளவு மகிமையை உடைய கங்கை நதி பூமிக்கு வர காரணம் சகரர்களின் வம்சத்தில் தோன்றிய பகீரத மகாராஜாவின் இடைவிடாத கடும் முயற்சிதான். தன் முன்னோர்கள் செய்த பாவங்கள் விலகி அவர்கள் நற்கதி அடைய வேண்டும் என்று பகீரதன் விரும்பினான். தேவலோகத்தில் இருக்கும் கங்கையை பூமிக்கு கொண்டு வர பகீரதன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்தான். அவனது பெருமுயற்சியையும் கடும் தவத்தையும் கொண்டு மனம் குளிர்ந்த கங்கை தான் பூமிக்கு வரும்போது வரும் வேகத்தை சிவபெருமானால் மட்டுமே தணிக்க முடியும். ஆதலால் சிவபெருமானை வேண்டி தவம் இருந்து தன்னை தாங்கி பூமியில் விழ செய்ய அவரிடம் சம்மதம் பெற்று வருமாறு பகீரதனிடம் கூறினாள். பகீரதனும் அவ்வாறே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து கங்கை நதியின் வேகத்தை தாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். கங்கையும் வெகு வேகமாக தேவலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்தாள். ஜடாதரனான சிவபெருமான் அவளை தடுத்து பூமிக்கு அமைதியாக பாய செய்தார். இவ்வாறு கங்கை நதி பூமியில் அவதரித்த நாளே பாபஹர தசமி நாள். ராமேஸ்வர க்ஷேத்திரத்தில் ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ ராமலிங்கரை பிரதிஷ்டை செய்த நன்னாளும் இந்நாள்தான். ஜேஷ்ட மாத சுக்லபக்ஷ தசமி திதியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் பகீரதனின் பிரயத்தனத்தால் கங்காதேவி தேவலோகத்தில் இருந்து பூமிக்கு அழைத்து வரப்பட்டு கங்காவதாரம் நிகழ்ந்த நாள். கங்கையை பகீரதன் பாதாளத்திற்கு அழைத்து சென்று தன் முன்னோர்களின் அஸ்தியை கரைய செய்து அவர்களின் பாவங்களை நீக்கிய நாள். வடநாட்டில் கங்கை நதிக்கரையில் உள்ள அனைத்து திருத்தலங்களிலும் இந்த கங்காவதார திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித கங்கையில் நீராடி இறைவனை வணங்குவார்கள். இவ்வாறு செய்வதால் பாவங்கள் தொலையும், பித்ருக்களின் ஆசிகள் கிடைக்கும். பாபஹர தசமி நாளில் கங்கா ஸ்நானம் செய்வதால் தசவித, அதாவது 10 விதமான பாவங்கள் அழிந்து புண்ணியம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. கங்கையில் நீராட இயலாதவர்கள் காவிரி போன்ற புண்ணிய நதிகளிலோ, ஆறு, குளம், ஏரி, கிணறு அல்லது வீட்டிலோ கங்கையை மனதில் தியானித்து கங்கையை பிரார்த்தனை செய்து 10 விதமான பாவங்கள் விலகுவதாக மனதில் நினைத்து 10 முறை ஸ்நானம் செய்வதால் பாவங்கள் விலகும். அன்றைய தினம் அனைத்து நீர்நிலைகளிலும் கங்கையின் சாநித்தியம் உண்டு என்பதால் எந்த நீரில் ஸ்நானம் செய்தாலும் கங்கா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும் என்கிறது ஸ்காந்த புராணம். இவ்வாறு ஸ்நானம் செய்து ஸ்ரீராமரால் அருளப்பட்ட கங்கா ஸ்துதி, ஸ்காந்த புராணத்தில் உள்ள தசபாபஹர கங்கா ஸ்துதி, கங்காஷ்டகம் மற்றும் வாமன புராணத்தில் உள்ள பாப பிரசமன ஸ்தோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். அன்றைய தினம் 16 கை குறையாமல் அரிசியை தானமாக தர வேண்டும். மேலும் அன்றைய தினம் விஷ்ணு ஆலயம் சென்று 10 தீபங்கள் ஏற்றி 10 வித புஷ்பங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் செய்யும் 10 விதமான பாபங்கள் விலகும் என்கிறது புராணம். பாபஹர தசமி நாள் என்பது 10 விதமான காலங்கள் ஒன்று சேர்வதால் விசேஷமாக கருதப்படுகிறது. 1 ஜேஷ்ட மாதம், 2 சுக்லபக்ஷம், 3 தசமி திதி, 4 புதன் அல்லது வியாழக்கிழமை, 5 ஹஸ்த நட்சத்திரம், 6 வியதிபாத யோகம், 7 கரஜ என்னும் கரணம், 8 செவ்வாய் அல்லது புதன்கிழமையும் ஹஸ்த நட்சத்திரமும் ஒன்று சேர்வதால் அமையும் ஆனந்த யோகம், 9 கன்னியா ராசியில் சந்திரன் இருத்தல், 10 ரிஷப ராசியில் சூரியன் இருத்தல். மேற்கூறிய 10 காலங்கள் ஒன்றாக சேரும் நாளே பாபஹர தசமி நாள் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றுள் தசமியும் வியதிபாத யோகமும் ஒன்று சேருவதே மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. மற்றவை ஒரு சில வருஷங்களில்தான் ஒன்றாக சேரும். பாவங்கள் மனிதர்களால் தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்படுகின்றன. இந்த பாவங்களே நமக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு காரணமாக அமைகின்றன. துன்பத்திற்கு மூல காரணமான பாவங்களை போக்கிக் கொள்ள இந்த புண்ணிய தினமான பாபஹர தசமி நாளன்று வழிபாடு செய்து புண்ணியத்தை அடைவோமாக. பாபஹர தசமி அன்று பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்துதிகளை என்னுடைய Sarvam Nee பிளாகில் பார்க்கவும். பிளாகின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு Sarvam Nee சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.